ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த குரு பன்னெண்டில் இருக்கார். அப்படி இருந்தாலும் இந்த வாரம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. வேலையில் ஏதாவது சேஞ்சு பண்ணணும் அல்லது வேலையில் மாற்றங்களை எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு விற்கலை, இடம் விற்கலை, அல்லது வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மார்கழி மாதமாக இருந்தால் கூட ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுடைய ஒரு அன்பு, ஒரு ஆதரவு நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் நம்முடைய வழக்குகள் இருந்தால் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் குறைவு. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். பெரிய லெவலில் ஏதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையவே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். அது மட்டும் இல்லை, மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் உங்களுக்கு நற்பலன்கள். இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் சிவ வழிபாடும் மகாலட்சுமியுடைய தரிசனமும் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.